வணக்கம், வாழ்க வளமுடன். மீனம் ராசிக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன் எப்படி இருக்கும், சனி பகவானுடைய காரியங்கள் எப்படி அவர் நமக்கு செயல்படுத்துவார் அப்படின்னா, மீனம் ராசிக்கு கும்பம் 12ஆம் வீடாகவும், மீனம் ராசி கும்பத்துக்கு இரண்டாவது வீடாகவும், 12 2 2 12ஆம் பாவகத்துடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் செயல்படுத்துவார். 12ஆம் பாவகம்ங்கிறது நம்ம வெளியூர் போறது, நமக்கு இறை வழிபாடு, ஆரோக்கிய குறைபாடு, ஆஸ்பத்திரி செலவு, இந்த மாதிரி என்ன சொல்லும். இரண்டாம் பாவம் தனம், வாக்கு, குடும்பம். அதே போல ஆரம்ப கல்வி, கல்வியால் உள்ள முன்னேற்றம், தனத்தால் வரக்கூடிய தடைகள், இந்த மாதிரி விஷயங்கள். அப்ப 2ம் 12ம் நமக்கு இரண்டாம் பாவம் 12ஆம் பாவத்துக்குரிய காரகத்தையும் ஆதிபத்தியத்தையும் செயல்படுத்துவார். அப்போ இந்த சனி வக்கர நிவர்த்தி பலன் எப்படி இருக்குன்னு கேட்டா, வெளிநாட்டிற்கு முயற்சி செய்பவர்கள் தாராளமாக முயற்சி செய்து கிடைக்கும் வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுமாறு உள்ள வாய்ப்பு. அப்ப பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் முன்னேற்றத்திற்கு உண்டான சில விஷயங்கள் நம் கண் முன் தெரியும் காலம் இது. இந்த வக்கர நிவர்த்தி பலன்ல இந்த நவம்பர்ல இருந்து அடுத்த நமக்கு மார்ச் வரைக்கும் பயன்படுத்த வேண்டிய நேரம் இது. அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்ம வெளிநாடு வாய்ப்புகள் வந்தா நமக்கு வெற்றியை தரும். வெளிநாடு நம்ம பிரிஞ்சிருக்கோம், குடும்பத்தை பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் நேரம் இது. ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளை தரக்கூடிய நேரம் இது. அப்போ அந்த பிரச்சனையிலிருந்து கடந்து போகும் வாய்ப்பினை இனி தரப்போகிறார். அப்போ அந்த தரக்கூடிய வாய்ப்பு சின்னதாக இருந்தாலும் வருமானம் குறைவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் பயன்படுத்தி கொண்டால் இன்னும் கொஞ்ச நாள் போகும் பொழுது, இன்னும் ஒரு 1.5 வருட காலங்கள் செல்லும் பொழுது ஒரு முன்னேற்றமான பாதையை நமக்கு காண்பித்து கொடுப்பார். அதை பயன்படுத்தி நாம் வெற்றி கொள்ளலாம். இரண்டாம் இடம் தனம், வாக்கு, குடும்பம். 12ஆம் பாவகம் சுகம், மோட்சம், ஆரோக்கியம், வெளிநாடு, அயல் நாடு. அப்போ இந்த விஷயத்துக்கு நமக்கு நல்ல வழிவகைகளை வகுத்து கொடுக்கக்கூடிய நேரம். தனம் வருவதற்காக தொழில் 2க்கு 8 தான் 7ஆம் இடம். அப்போ அந்த 8ஆம் இடத்தில் திடீர் வாய்ப்பாக தொழிலில் நமக்கு புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழிலில் புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழிலில் புது முயற்சிகளை ஏற்படுத்தி கொடுப்பார். வயதானவர்களாக இருந்தால் ஆரோக்கியத்தில் சில அலைச்சல்களை கொடுப்பார். அந்த ஆரோக்கியத்திற்கு தேவையான மேம்பாட்டினை செயல்படுத்த வேண்டும். அதே போல் அந்த மீனத்திற்கு இரண்டாம் வீடாக நமக்கு செவ்வாய் பகவானுடைய மேசம் வருவதால் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு வரும். அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். செலவுகள் வரும். அந்த செலவுகளை நம்ம ஜாக்கிரதையா கையாண்டு அதுக்குண்டான மருத்துவத்துல நம்ம சிறப்பான முறையில நம்மளும் அதற்கு முயற்சி செஞ்சு ஈடுபாடு கொடுக்கணும். அப்பதான் நல்லபடியா எல்லாமே நடக்கும். அதே போல பித்ருக்களுடைய வழிபாடு வெற்றியை தரும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய நேரம், பெரியவர்களுடைய அனுகிரகம் பெறக்கூடிய நேரம். அதே போல சித்தர்கள் வழிபாடு நமக்கு சமாதானத்தை தரக்கூடிய நேரம். அப்போ பெரியவர்கள் ஆசீர்வாதம், பித்ருக்கள் வழிபாடு, கடல் நீர் குளியல், இதெல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும். கடல் நீர் குளியல், பித்ருக்கள் வழிபாடு, பெரியவர்கள் அனுகிரகம். அதே போல தானம் தர்மம் செய்வது, நம் கையில் இருப்பதை வைத்து தானம் தர்மம் செய்வது, அன்னதானம் கொடுப்பது, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான உங்கள் முன்னேற்ற தடைகளை மாற்றி தரும். அப்போ உங்களுடைய மனதில் உள்ள சிந்தனைகளை செயல்படுத்த உதவும். அப்போ உங்கள் சிந்தனைகள் வெற்றி பெற, உங்கள் சிந்தனைகள் வெற்றி பெற இந்த மாதிரி வழிபாட்டை பரிகாரத்தை ஏற்படுத்திக்கிங்க. உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு சிறப்பை தரும். அதே போல சென்னையில் மாங்காடு காமாட்சியம்மன் வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். மாங்காடு காமாட்சியம்மன் வழிபாடு, ஆதி நாராயண பெருமாள் வழிபாடு எங்க இருந்தாலும் பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றியை தரும். ஆதி நாராயண பெருமாள் வழிபாடு, மாங்காடு காமாட்சியம்மன் வழிபாடெல்லாம் உங்களுக்கு சிறப்பை தரும். உங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு வரும். அந்த வண்டி வாகனம் வாங்கும்போது அதிக கடன் இல்லாம வாங்கி வெற்றியை பெறுங்க. அதே போல பழைய வீட்டை இடிச்சிட்டு லோன் வாங்கி புதிய வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களால் இயன்ற அளவிற்குள் அந்த வேலையை முடித்துக் கொள்ளுங்கள். எல்லாம் வெற்றி கிடைக்கும். இந்த பரிகாரத்தையும் வழிபாட்டையும் முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.